ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து ஒரு 1100க்கு மேலே வந்து வேகன்சி வந்து இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து 250 மார்க் எடுத்திருந்தாலே போதும், நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். ஸோ ஆன்லைன் மோட்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 1 மேக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So south east central ரயில்வேல தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1113 வேகன்சியோட வந்திருக்கு. அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து பாருங்கள் இங்கே வந்து வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் வேகன்சி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ட்ரேடு வைஸாக உங்களுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் மினிமம் வந்து பார்த்தோன்னா 10th வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். 10th மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா ஐடியில் வந்து நீங்கள் என்சிவிட்டிக்கான கோர்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 10th வந்து பார்த்தோன்னா நீங்கள் 50% நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது 250 மார்க் நீங்கள் எடுத்தாலே வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 15, அதிகபட்சமாக 24 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அவங்களாம் 29 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. அவங்களாம் வந்து 27 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 வருஷம் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஸோ இங்கேயே வந்து பாருங்கள் பான் பிட்வீன் கொடுத்துருக்காங்க. எந்த இயர்லேருந்து எந்த இயருக்குள்ளார நீங்கள் பிறந்திருந்தால் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, பேஸ்டான உங்களோட மெரிட் லிஸ்ட் தான். ஸோ உங்களோட மெரிட்னா வந்து பார்த்தோன்னா உங்களோட மார்க் தான், 10த்தோட மார்க்கு உங்களோட ஐடிஐயோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதில் ரெண்டுலேயும் நீங்கள் எடுத்துக்கூடிய மார்க்கை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்கள வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து எடுக்கிறாங்க. 1 இயர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஸ்டைஃபண்ட்லேருந்து எல்லாமே வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோடில் தான் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 1 மே வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான வெப்சைட் லிங்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. Thank you friends.